வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிகாஸ்ட்ராலஜர் அஸ்டோரண்டி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸெலாம் நீங்கள் பார்த்துட்டு போய் நம்புகிறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக எந்த விதத்திலையும் கூட போகாம போகாமல் பார்த்துட்ருக்கோம் அந்த முறையில் பார்த்திங்கன்னா ரிஷப ராசிக்காரருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு அந்த அடுத்த வருடம் நடக்கக்கூடிய சனி சனிப்பெயிற்சி ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி எத்தகைய ஒரு தாக்கத்தை ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறது என்பதை நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை வந்து அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க லைக் கொடுத்து எங்களுக்கு உத்வேகப்படுத்துங்க இப்ப பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான ஒரு மாற்றங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி வருகிறது காரணம் பார்த்தீங்கன்னா ராகு வந்து பன்னெண்டாம் இடத்தில் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பத்தாம் இடத்துக்கு மாறுகிறார் சனி பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார் இதுவரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்து வேலை நிமித்தமாக அதிக முயற்சியும் அதிக உழைப்பும் கொடுத்துட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்களே பதினொன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற லாபஸ்தானத்துக்கும் ஒரு கோல்டன் டைம் கோல்டனான ஒரு ஏரியாவுக்கு வருகிறார் சனி சோ இதை வந்து நீங்க வரைக்கும் ரெண்டு ரெண்டரை இடத்துக்கு உழைத்த ஒரு உழைப்புக்கு நல்ல ஒரு அறுவடை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களாக உங்களுக்கு கண்டிப்பாக குடிக்கிறார் அடுத்த ரெண்டரை வருஷம் பாத்தீங்கன்னா சனி பதினொன்னாம் இடத்துக்கு ஒரு பெரிய சப்போர்ட் ஒரு பயங்கரமான ஒரு சாதகமான ஒரு ஸ்டேட்டஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறார் எந்த விஷயம் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய அமைப்பும் பெரிய பிரச்சனைகள் தலை தூக்காத அளவுக்கு ஒரு ஓய்வான ஒரு ஸ்டேபிளான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அது குருவோட வீட்டுக்கே வர்றது பார்த்தீங்கன்னா கேட்கவே வேண்டாம் அருமையான ஒரு அமைப்பு ஸோ ரிஷபராசிக்காரர்களாம் இதுவரைக்கும் செய்த உழைப்புக்கு அது வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி தொழில் அதிபர்களா இருந்தாலும் சரி முதலீட்டாளர்களாக இருந்தாலும் சரி வெளிநாடு வெளிமாநிலம் போய் அங்கே ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி மாணவர்களாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அந்த பதினொன்னாம் வீட்டு சனி அடுத்த ரெண்டரை வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கு கொடுக்க போகிற அமைப்பு இருக்கு ராகு பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு இடர் வந்து தொழில் வேலை விஷயத்துல வந்து அதிகமான ஒரு இருந்த ஒரு உண்ணுமே வந்து கண்டினியூ ஆகக்கூடிய விஷயங்கள் உண்டு சனி பத்துல இருந்து பதினொன்றுக்கு விலங்கினாலும் பதினொன்னு இருக்கக்கூடிய ராகு பத்துக்கு வந்துட்டார் பட் சனில பத்துல இருக்கக்கூடிய அமைப்பு வேற ராகு பத்துல இருக்கக்கூடிய அமைப்பு வேற சனி வந்து எப்பவுமே இருக்கக்கூடிய வீட்டை வந்து அதிக ஆக்டிவிட்டி கொடுப்பார் வேலை நிமித்தம் தொழில் அதுல பயங்கர உத்வேகத்தை கொடுத்துட்டு இருந்த சனி இப்ப பதினொன்றாம் இடத்துக்கு போய் அதோட அறுவடை அதோட லாபத்தை அதோட பலனை அணிவிக்கக்கூடிய அமைப்பு கொடுத்தாலும் ராகு பத்தாம் இடத்துக்கு வந்து இன்னும் சில அபிவிருத்திகள் சில விஷயங்கள் உண்மையே அதிகமாக வேற ஆங்கிள் நாம போய் சில இந்த நல்ல நேரத்தை மத்த ஒரு ஒரு நல்ல ஒரு முயற்சிக்காகவும் நல்ல ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டுக்காகவும் யூஸ் பண்ணக்கூடிய உத்வேகம் கண்டிப்பாக பத்தாம் இடத்துல கூட ராகு ரிஷபராசிக்காரர்கள் கொடுப்பார் அது ராகு திசை நடக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வேலை நிமித்தமா தொழில் நிமித்தமா அதிகமான முயற்சிகள் புதுசாக ஒரு ஏரியால போகிறது இது வரைக்கும் போகாத ஏரியால போகிறது சோஷியல் மீடியா டெக்னாலஜி அது மாதிரி லைன்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு அதே சமயத்தில் கேது பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல கேது இருந்து குரு பார்வை பெற்றிருந்த கேது குழந்தைகள் நிமித்தமா மற்றவங்க நிமித்தமா சுப செலவுகள்லாம் கொடுத்துட்டு இருந்த கேது பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு வந்து வேலை வீடு இடம் அம்மா தாயார் அது மாதிரி விஷயத்துல அதிக ஆக்டிவிட்டி கொடுக்க போறார் அதிகமான ஒரு போக்கஸ் கொடுக்க போகிறார் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வண்டி வாகனம் அதாவது நாலாம் பாவம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்கள்லயும் பாத்தீங்கன்னா அதிகமான ஒரு டெவலப்மெண்ட் அதாவது ஒரு வண்டியை கொடுத்து ஒரு வண்டி வாங்குறது பழசை சரி பண்றது வீட்டு பெருசுப்படுத்துறது ஒரு இடத்தை கொடுத்து இன்னொரு இடம் வாங்குறது அது மாதிரி பல விஷயங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு தாயாரின் உடல் நலமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு அதே சமயத்துல குரு ராசியில் இருக்கக்கூடிய குரு இரண்டாம் இடத்துக்கு போறது பாத்தீங்கன்னா அந்த ஏன் வந்து சனி பதினொன்றாம் இடத்துல இருந்து ஒரு நல்ல கொடுக்குறாருக்கு ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன் குரு இரண்டாம் இடத்துல இருந்து அதிகமான கேஷ் ஃப்ளோ லா கடன் அடைந்து கடன் அடைவதனால் அதிகமான பணம் தங்குவது நமக்கு வருமானம் அதிகமா வருவது மறைமுக வருமானம் ஸ்டாக் மார்க்கெட் வருமானம் இடம் வீடு வித்ததுல ஒரு காசு அது மாதிரி பல விஷயத்துல நல்ல ஒரு நிதி ஆஹ் புலக்காட்டம் வரக்கூடிய அருமையான அமைப்பு குரு இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு சோ சனி வந்து மார்ச் மாதம் மாறுவதும் ராகு ஏப்ரல் மாதம் மாறுவதும் குருவும் அதே மாதம் கடைசி மாறுவதும் அடுத்த வருஷம் மாதம் டைம்ல பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் டக் டக் டக்குன்னு அடுத்தபடியாக மாறக்கூடிய அமைப்புகள் வந்து ரிஷபராசிக்காரங்க நல்லாவே ஃபீல் பண்ண போறாங்க கடந்த ரெண்டரை வருடமாக இருந்த உழைப்பு முயற்சி அலைச்சல் எத்தனையோ சாக்ரிஃபைஸ் இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு பொற்காலம் என்று தான் சொல்ல வேண்டும் ரிஷபராசிக்காரனுக்கு ஸோ பன்னெண்டு ராசியிலேயே அதிகமான ஒரு பலனை அடையக்கூடிய ஒரு ராசியாக ரிஷபராசிக்காரன் கட்டாயம் வருகிறார்கள் சனி பதினொன்றாம் இடத்துக்கு வந்தனாலையும் குரு ரெண்டாம் இடத்துக்கு போவதனாலையும் இது வந்து பரிபூர்ணமாக ஒரு அருமையான டைம் வருது இந்த டைம்ல முயற்சி ஏற்பது எல்லாமே திருவுனையாக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஓரளவுக்கு சுமாரான தசா புக்திகள் நடக்கும் பட்சத்தில் நீங்க பயப்பட வேண்டியது இல்லை எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும் ஸோ இது மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்ல போறது வெளிநாடு போயிட்டு வர்றது அஹ் புதுசா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ஒரு கூட்டு முயற்சி செய்வது இது எல்லாத்துக்கும் உகந்த ஒரு அருமையான காலமாக இருக்கிறது உங்களுடைய ஜென்ம பில் என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க இப்போ என்ன தசா புத்திகள் போகுதுங்கிறதெல்லாம் உன்னுமே ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இப்ப இருக்கக்கூடிய கோச்சாரமும் இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்திகளும் எப்படி இருக்கிறத வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன்கள் நம்ம எடுக்கலாம் ஃபார் எக்ஸாம்பிள் ராகு திசை நடந்ததுன்னா பத்தாம் வீடுங்கிற தொழில் ஸ்தான விஷயத்துல நிறையா ஒரு ஆக்டிவிட்டி நடக்குது என்றும் சனி திசையா இருந்ததுன்னா அது நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருந்தும் குரு திசையா இருந்ததுன்னா ரெண்டு எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட குருவா இருக்கிறதுனால கொஞ்சம் முதலீடுகள் கூட்டு முயற்சி வெளிநாடு விஷயங்கள் அது மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து அது துல்லியமா பார்த்து நம்ம சொல்ல முடியும் சோ பொதுவா பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகம் பெற்றுக் சொல்லப்படுகிற சனி ராகு கேத்து அதே மாதிரி குரு எல்லாமே நல்ல ஒரு பயிற்சி பெறுவதனால் ஒன் ஆஃப் த நல்ல ஒரு பன்னெண்டு ராசிலேயே ஒரு நல்ல பலனை பெறக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷபராசிக்காரர்கள் கட்டாயம் இருக்கும் மீண்டும் மற்றொரு காண்டுகளில் சந்திப்போம் நன்றி வணக்கம்